Praise the Lord. இன்றைய வேதவசனம் இணைச்சட்டம் 11, இறை வார்த்தைகள் 14. தக்க காலத்தில் அவர் உங்கள் நிலத்திற்கு மழை தருவார், முன்மாரியும் பின்மாரியும் தருவார். அதனால் உங்கள் தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் எண்ணெய்யும் சேகரிப்பீர்கள். ஆம் பிரியமானவர்களே, தக்க காலம், குறித்த காலம் வரும்பொழுது அவர் நம்மளை உயர்த்துகிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, சில நேரம் நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுக்கு உடனேயே எல்லாம் நடந்துடணும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு நம்ம ஆசைப்பட்டது இன்னைக்கே நடந்துடணும் அப்படின்னு சொல்லி நம்ம சில நேரங்களில் நினைக்கிறோம். ஆனால் நம்மளை படைத்து உருவாக்கிய தேவன் நம்மளை குறித்த திட்டங்கள் வேற வச்சிருப்பார். அவரை அறியும்படியாக ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். சில நேரங்களில் நம்ம நன்மையை பெற்றிருப்போம், ஆனாலும் கூட அந்த நன்மை நம்மளுடைய கண்களுக்கு தெரியாது. ஆனால் நம்ம கிடைக்காததை பற்றி பேசிக்கிட்டு இருப்போம். இது கிடைக்கல எனக்கு, அது கிடைக்கல, இதை எனக்கு கடவுள் தந்தாரா, கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய நேரங்களில் நம்பிக்கை இழந்தவர்களாக, வலுவற்றவர்களாக, உள்ளத்தில், வெளியே இல்லை உள்ளத்துக்குள்ள நம்ம வலுவற்றவர்களாக நம்ம சிந்தித்து கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் தேவன் நம்மளிடத்துல என்ன சொல்றார்? தக்க காலத்தில், குறித்த காலத்தில் அவர் உங்கள் நிலத்திற்கு மழை தருவார். மழைனா ஒரு ஆசீர்வாதத்தை தான் நம்மளுக்கு ஆண்டவர் குறிக்கிறார். அப்போ மழை நம்மளுக்கு தந்துட்டாலே அதில் என்ன இருக்கும்? விளைச்சல் இருக்கும். மழை இல்லைன்னா அந்த பூமி வறண்டு போய் இருக்கும். அது பிளவு உற்று வறண்டு போய் ஒன்றுமே இல்லாதபடிக்கு இருக்கும். ஆனால் மழை பெய்தா அங்கே என்ன இருக்கும்? செழிப்பு இருக்கும், ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். அதை நம்ம காண முடியும். அப்போ அந்த மழையை ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில் தரக்கூடியவராக இருக்கிறார். நம்ம முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம், ஆனால் இப்போ கொஞ்சமாவது நல்லா இருப்போம். ஆனால் என்னைக்காவது ஆண்டவருக்கு நன்றி சொல்லியிருப்போமா? இல்லை. நம்ம என்ன செஞ்சுருப்போம்? இதை விட மேலானது தான் வேணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போமோ ஒழிஞ்சி ஆண்டவருக்கு ஒரு நொடி பொழுதுல கூட என்ன செஞ்சிருக்க மாட்டோம், நன்றி சொல்லியிருக்க மாட்டோம்.
ஒரு நம்ம மனிதர்களாகிய நம்மளே பிறரிடத்துல உதவி செய்யும் பொழுது அவங்க நம்மளுக்கு உதவி செய்த நம்மளுக்கு அவங்க நன்றி சொல்லணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் நம்ம கடவுளை ஒரு நாள் கூட நம்மளை முழு உருவத்தோட நம்மளை படைத்து உருவாக்கிய கடவுளை குறித்து ஒரு நாள் கூட நன்றி சொல்லியிருக்க மாட்டோம், நினைத்து பார்த்துருக்க மாட்டோம். நம்மளுக்கு இதெல்லாம் என் ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரே, இருப்பதற்கு ஒரு இருப்பிடத்தை தந்திருக்காரே, உண்ண உணவு தந்திருக்காரே அப்படின்னு சொல்லி நம்ம என்னைக்காவது நினச்சிருப்போமா? எவ்வளவோ கொள்ளை நோய்கள்லாம் இருந்துச்சு, ஆனாலும் அந்த நேரத்திலலாம் நம்மளோடு கூட இருந்து நம்மளை பாதுகாத்தாரேன்னு சொல்லி என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கோமா? கிடையாது. அப்போது நம்ம அவரை மறந்து வாழ்ந்துடுறோம் சில நேரங்களில். அப்போ நம்ம எப்பொழுதும் ஆண்டவரை நோக்கி பார்ப்பவர்களாக, அவருக்கு நன்றி உள்ளவர்களாக நம்ம இருக்கும் பொழுது நம் தேவன் இன்னும் அதிகமாய் நமக்கு நன்மை செய்யக்கூடியவராக, தக்க காலத்தில் எப்போ உங்களுக்கு தரணும்னு அவருக்கு சித்தம் இருக்குதோ அப்படியே நீ கேட்ட உடனே கேட்ட உடனே கிடைக்கணுமா? நன்றி சொல்லி நம்ம பழகணும். ஏசப்பா எது செய்தாலும் நன்றி நன்றி நம்ம சொல்லும் பொழுது தேவன் மகிமை அடைகிறார், மாட்சி உறுகிறார். பிரியமானவர்களே, அப்போ நம்ம என்ன செய்யணும்? நன்றி சொல்லணும். தேவனை நோக்கி ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லணும், துதிக்கணும், ஆராதிக்கணும். இதுதான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிறிய கடமையாக நினச்சி நம்ம செய்யணும். இதை தான் அவர் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறார். பொன்னையோ பொருளையோ அவர் எதிர்பார்க்கலை. அழிந்து போகிற பொன்னையும் பொருளையும் என்ன செய்யலை, அவர் எதிர்பார்க்கலை. நம்மளிடத்துல இந்த ஒரு சிறிய ஒரு நன்றியை தான் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறாரு. அப்போ நம்ம அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். மனிதர்களாகிய நம்மளே நன்றி எதிர்பார்க்கும் பொழுது நம்மளை படைத்து உருவாக்கிய தேவன் அதை விரும்புகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அப்படி நம்ம நன்றி சொல்லும் பொழுது நம்ம விரும்பினதெல்லாம் கைகூடுவோம், எல்லாவற்றையும் தருவார். பின்மாரியையும் முன்மாரியையும் நம்மளுக்கு மாறி மாறி கொடுப்பார். பின்மாறி மழையையும் முன்மாறி மழையும் நம்மளுக்கு என்ன செய்வார்? மாறி மாறி கொடுக்கும் பொழுது நம்ம தேசம் வறண்டு போகுமா? வறண்டு போகாது. அது எப்பவும் செழிப்பா இருக்கும். மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தா அந்த பூமி என்னவாகும்? செழிப்பாயிரும். அந்த வளராத செடிகள் கூட, பட்டு போன செடிகள் கூட என்ன செய்யும்? தளிர்த்து நல்லா அழகா வளர்ந்து அது கனி கொடுக்கக்கூடியதாக, பூ கொடுக்கக்கூடியதாக, அது பழம் கொடுக்கக்கூடியதாக, பிறருக்கு பெரிய பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையில முன்மாறியும் பின்மாறியும் ஆண்டவர் தந்துட்டாங்கன்னா நம்ம எப்படி இருப்போம் யோசித்து பாருங்க மக்களே.
அது ஆண்டவர் நம்மளுக்கு தரக்கூடியவராக இருக்கிறார். குறித்த காலத்தில் கண்டிப்பாக நம்மளுக்கு தருவார். பிரியமானவர்களே, நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் அவர் முன்மாரியையும் பின்மாரியையும் தந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்ல தேவனாக இருக்கிறார். நம்மளை ஆசீர்வதிப்பார் என்று நம்ம விசுவசிப்போம். ஆண்டவர் மேலே உள்ள விசுவாசத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது? ஒரு நாளும் நம்ம குறைக்கக்கூடாது, கூட்டிக் கொண்டே போகணும். ஆண்டவர் எனக்கு செய்வார், எனக்கு செய்வார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை விசுவாசம் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது அந்த விசுவாசம் என்ன செய்யும்? நம்மளுக்கு கடுகளவு விசுவாசம் இருந்தாலே என்னது, மலையை பெயர்ந்து கடலில் விழு என்று சொன்னால் அது விழும். அப்போ நம்மளுக்கு ஒரு கடுகளவு விசுவாசம் இருந்து நம்பிக்கை இருந்தால் தேவன் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. ஆமாம், கவலைப்படுவதனால் ஒரு முழம் கூட்டவோ குறைக்கவோ நம்மளால் என்ன செய்ய முடியாது, முடியாது. அதனால நம்ம ஆண்டவரிடத்துல ஒப்படைப்போம். அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடிக்கக்கூடிய தேவன் நம்மளுக்கு நேர்த்தியாய் செய்து முடிப்பார். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி ஏசப்பா. ஆமாண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஆசீர்வாதங்களெல்லாம் இழந்திருந்தாலும் நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது ஆமாண்டவரே எல்லா ஐஸ்வர்யத்தையும் எங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறீர். எல்லா ஐஸ்வர்யத்தையும் ஆமாண்டவரே இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் அவர்கள் வாழ்க்கையில் என்ன ஐஸ்வர்யம் குறைவு இருந்தாலும் ஆண்டவரே அதை நிறைவாக்கி கொடுக்க வல்ல தேவன் நீராண்டவரே. முன்மாறியையும் பின்மாறியும் நீர் கொடுக்கக்கூடிய தேவன், நீர் கொடுக்க போவதற்காக நன்றி. ஆமாண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மழை, ஆசீர்வாதமான மழையை பெய்ய செய்வதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமென்.